Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: நினைத்து பார்த்திராத ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். ஆதார வசனம் எபேசியர் 3:20. நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே செய்ய வல்லவர். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்கள், கர்த்தர் நமக்குள்ளே கிரியை செய்கிறார். எதற்காக? நாம் அவர் விரும்புகிற வண்ணம் மாற்றம் அடைந்து அப்பொழுதுதான் முழுமையான வாழ்வு வாழ முடியும். அப்பொழுதுதான் நாம் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகித்திருக்க முடியும். 3 யோவான் 2வது வசனத்தின்படி வாழ்தல் என்பது நம் ஊரிலே ஒரு சொல் வழக்குண்டு, வெந்ததை தின்னு விதி வந்தால் சாவது என்று. இதுவல்ல, அழைத்த தகப்பனோடு இணைந்து சுகத்தோடு பெலத்தோடு செல்வாக்கோடு நீண்ட நாள் வாழ்ந்து பிறரையும் வாழ வைத்து இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற சாட்சி வைத்து போவதற்குத்தான் வாழ்வு என்று பெயர். நாம் பல காரியங்களை விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம். எதன் அடிப்படையில் என்றால் மற்றவர்களை பார்த்து, இதோ அவங்க மாதிரி, இதோ இவங்க மாதிரி என்று. சரி, நமக்கு தெரிந்தது அவ்வளவுதான். ஹோட்டலுக்கு போனால் அந்த காலத்தில், இப்போ அல்ல, அடுத்த டேபிளை பார்த்து நாமும் ஆர்டர் பண்ணி கொண்டிருந்தோம் அல்லவா, அதை போல. கர்த்தரோ உண்மையுள்ளவர், மெய்யான தெய்வம், நம்மை அழைத்தவர், நம்மை குறித்து மிகுந்த உயர்ந்த திட்டம் வகுத்தவர். ஏசாயா 55:9. அப்படி வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்க அவர் வகுத்த திட்டத்தின்படி உயர்ந்த, ஏனென்றால் அவர் உயர்ந்தவருங்க, அவர் வல்லவருங்க, அவர் சர்வத்தை உடையவருங்க, சகலத்தையும் கொடுக்க நமக்கு விரும்புகிறவர். இது நமக்கு தெரிவதில்லை. தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தப்படுகிறவர்களை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவை மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. 1 கொரிந்தியர் 2:9. அவர் எவ்வளவு வைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியாதுங்க. சமுத்திரம் நம்ம அள்ளி அள்ளி கையில் அள்ளத்தான் நமக்கு முடியும். அப்படி வைத்திருக்கிறார். அதை நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆம், நமக்கு வேண்டிக் கொள்ள தெரியாது, நினைக்கவும் தெரியாது. அப்படிப்பட்ட உயர்ந்த ஸ்தானத்தை, வாழ்வை அமைத்து கொடுக்க அவர் திட்டம் கொண்டவராயிருக்கிறார். இது எப்படி அடைவது என்பது அது வேறு செய்தி. இதை அப்படியே விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கும் முழுமையாக கிடைக்கும். நம்முடைய அழைப்பு உயர்ந்தது. அழைத்தவர் திட்டம் வகுத்துள்ளார். அவரோடு இணைந்து செல்வதே இதற்கு ஒரே வழி. அப்பொழுது அனைத்தையும் பெற்று வாழலாம். ஆபிரகாமை கர்த்தர் அழைத்தார். அவன் இதுக்கு வேண்டிக் கொண்டானா? தெரியாது. இந்த தேவனையே அவனுக்கு தெரியாது. இல்லை நினைச்சானா? இரண்டும் இல்லை. தேவன் அழைக்கிறார் என்பதை தெளிவானவுடன் புறப்பட்டு விட்டான். கானான் கொண்டு வந்து சேர்த்தார். புறப்படும் போது வயது 75. பிள்ளை இல்லை, ஒரு பிள்ளை கூட இல்லை. ஏதோ ஒரு குழந்தையை கொடுத்தால் இந்த இடத்தில் பிழைத்துக் கொள்ளலாம், வம்சம் ஸ்திரப்படும், இல்லை என்றால் வேலைக்காரன் பிள்ளைகள் தான் நாளைக்கு சுதந்திரவாளி ஆவார்கள் என்றுதான் நினைத்தான், கேட்டான்.
இப்படிப்பட்ட ஒரு சந்ததி வரும் என்று கனவில் வந்திருந்தா கூட அதிக ஆசை, அதனால்தான் கனவு இப்படியெல்லாம் வருகிறது என்று நினைத்திருப்பான். இன்றளவும் நாம் யாவரும் ஆபிரகாமின் விசுவாச சந்ததி என்று அழைக்கப்படுகிறோம். ஆம், வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருகி கொண்டே போகிறது. தடுக்க எவராலும் முடியாது. தேவன் தன்னையே நான் ஆபிரகாமின் தேவன் என்று இன்ட்ரோடியூஸ் பண்ணும் அளவிற்கு அவனை வாழ வைத்தார். ஆபிரகாம் என்ன செய்தான்? விசுவாசித்தான். எதை விசுவாசித்தான்? கர்த்தர் கொடுத்த வாக்கை அப்படியே நிறைவேற்றுவார் என்று விசுவாசித்தான். அடுத்து ஒன்று செய்தான். போகும் இடமெல்லாம் பலிபீடம் கட்டி பலி செலுத்தினான். அதாவது அவரது உறவில் நிலைத்திருப்பதை கீழ்ப்படிதலை செயலில் காட்டினான். விசுவாச நடை என்பது, வாழ்வு என்பது காணாததை நம்பி அது அப்படியே நான் ஆவேன், எனக்கு கிடைக்கும், எனக்கு செய்வார் என்று நம்பி அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மகிழ்ச்சியோடு இருப்பது. விசுவாசிக்க வேண்டும், அதாவது நம்ப வேண்டும், அவரது வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதான் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று வேதம் முழுவதும் சொல்லுகிறார். அது அவர் எதிர்பார்க்கிறார். ஏன் மகிழ்ச்சியாக இருக்க முடியும்? நம்பிக்கையினால் உண்டாகும் நம் மகிழ்ச்சி அது விசுவாசத்தினால் உண்டான மகிழ்ச்சி, எனக்கு கிடைக்கும் என்ற உறுதியில் கிடைத்த மகிழ்ச்சி. இதை செய்தால் போதும், நீங்களும் நானும் உங்களுக்கு என்று அவர் திட்டமிட்டு வைத்திருக்கும் வாழ்வை நிச்சயமாய் வாழ்வீர்கள். லூக்கா 19ஆம் அதிகாரம் 3வது வசனத்தில் சகேயு என்ற ஆயக்கார தலைவன், பெரிய பணக்காரன், ஆனால் குள்ளன். இந்த இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை பார்க்க ஆசைப்பட்டான். என எல்லாரும் பேசிக்கொள்கிறார்கள், இவனும் கேள்விப்பட்டான். அவர் எப்படித்தான் இருப்பார் என்று பார்க்க ஆசைப்பட்டான். அவ்வளவுதான். கூட்டத்தில் அவரை பார்க்க முடியாது, ஏன்னா இவன் குள்ளன். அதனாலே அவர் வரும் வழியில் அவருக்கு முன்பாக போய் ஒரு காட்டத்தி மரத்தில் ஏறி அமர்ந்து கொண்டான். இயேசு வந்தார். அந்த மரத்திற்கு அருகில் வந்ததும் இயேசு அண்ணாந்து பார்த்து அவனை கண்டு, சகேயுவே, நீ சீக்கிரம் இறங்கி வா, இன்றைக்கு நான் வீட்டிலே தங்க வேண்டும் என்றார். அவன் எதிர்பார்த்தானா? அவர் எப்படி இருப்பார் என்பது பார்க்கறதுக்காகத்தான் மேலே ஏறி போய் உட்கார்ந்தான். அவர் நான் வீட்டுக்கே வருகிறேன் என்று சொன்னார். இதான் நினைப்பதற்கு வேண்டுவதற்கு மேலாக செய்யும். லூக்கா 19:5. சகேயு நினைத்தானா இப்படி நடக்கும் என்று? வந்தான், அறிக்கை செய்தான். இயேசு ஒன்றுமே கேட்கவில்லை. இவனே அறிக்கை செய்தான், ரட்சிப்படைந்தான். ஹல்லேலூயா! எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம்! உங்கள் பெயர் அவருக்கு தெரியும். நீங்கள் ஒரு சிறு முயற்சி எடுங்கள். இவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிய வேதத்தை வாசியுங்கள். ஆவிக்குரிய சபையில் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை பிரசங்கத்தின் மூலம் அறியலாம். முழங்கால் படியிட்டு ஜெபியுங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை உங்களுக்கு தெரிவிப்பார். உங்களுக்கு என்னென்ன வைத்திருக்கிறார் என்பதையும் நீங்கள் அறியலாம். தொடர்ந்து ஸ்தோத்திர பலி, நன்றி பலி செலுத்தி நீங்கள் அறிந்து கொண்டதை வைத்து அவரை துதியுங்கள், உயர்த்துங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை உங்கள் கண்கள் காண காட்டுவார். இஸ்ரவேல் மக்களை அழிக்க வேண்டும், மறுபடியும் அடிமைப்படுத்த வேண்டும் என்று பின் தொடர்ந்த பார்வோன் சேனையை முழுவதும் கடலில் அமிழ்த்தி ஈயத்தை போல அழித்தார், சங்காரம் பண்ணினார். அழிக்க வேண்டும் என்று வந்தவன் அழிந்தே போனான். அப்படி உங்கள் எதிரியை உங்கள் எல்லையை விட்டே அப்புறப்படுத்தி நீங்கள் ஆராதிக்கும் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை காட்டுவார். எல்லாருக்கும் காட்டுவார், உங்களுக்கும் காட்டுவார். நீங்கள் நினைத்த கூட பார்க்க அஞ்சின காரியங்கள், ஆசைப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட விருப்பங்களை வெளியிலே சொல்லக்கூடாது. இவளுக்கு இவனுக்கு பார் எப்படிப்பட்ட ஆசை என்று நிந்திப்பார்கள் என்று இருதயத்தில் புதைத்து வைத்த விருப்பங்கள் நிறைவேற்றுவார். அவர் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிறவர். நாவிலே சொல் பிரவாகம்னே அறிகிறவர். நீங்கள் யோசிப்பதற்கு முன்பாகவே நீங்கள் என்ன யோசிப்பீர்கள் என்பதை அறிபவர். பயந்து நடுங்க வேண்டும் அவருக்கு. அதற்கு மேலாக செய்து வாக்கு கொடுத்ததான் மாறுவதில்லை என்றும் நம்பின நீங்கள் வெட்கப்படுவதில்லை என்பதை காட்டுவார். உங்கள் வாழ்வில் காட்டுவார். யாருடைய வாழ்விலே இல்லை, உங்கள் வாழ்வில் காட்டுவார். பேதுரு நினைத்தானா தான் பிரசங்கம் பண்ணினால் 3000 5000 பேர் ரட்சிக்கப்படுவார்கள் என்று? அவனை பற்றி நீங்கள் படித்து பாருங்கள். எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எல்லாம் விட்டுட்டு வந்தோமே, போட்டை விட்டோம், அதை விட்டோம், தொழில் விட்டோம், பிள்ளை விட்டோம், குட்டியை விட்டோம், உங்கள் பின்னாடி வந்து எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படி கேட்டவன் தானே. ஐயே, இவர் எனக்கு தெரியவே தெரியாது, இவர் யாருனே தெரியாது என்று சத்தியம் பண்ணினவன் தானே. மாற்றினார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. பிறவி சப்பானி பேதுருவின் ஜெபத்தினால் நடப்பான் என்று பேதுரு நினைத்தானா? இல்லையே, நடந்ததே. அப்படி உங்கள் ஜெபத்தை கனப்படுத்துவார், உங்களை கனப்படுத்துவார். செய்கிறவர் அவர். நீங்கள் கேட்டதை கொடுத்து கனப்படுத்துவார். மற்றவர்களுக்காக செபியுங்கள், பாரப்பட்டு செபியுங்கள், உங்களை விரோதித்தவர்களை செபியுங்கள், உங்களை சபித்தவர்களை ஜெபியுங்கள், உங்கள் முன்னேற்றத்தை தடுத்தவர்களை ஜெபியுங்கள். இதுதான் வெற்றிக்கு வாழ்வு. இது ஒரே வாழ்வு தான், இதுதான் வழி. செய்யுங்கள், அது கர்த்தருக்கு பிரியம். செய்தால் கர்த்தருக்கு பிரியம் என்று செய்யாதீர்கள். ஆண்டவரே எனக்கு இந்த பலனை கொடுங்கள், இந்த பாரத்தை கொடுங்கள் என்று சந்தோஷமாக முழு மனதோடு உங்களுக்கு ஜெபிப்பது போல அவர்களுக்கு ஜெபியுங்கள். உங்களுடைய வழி கிளியர் ஆகும். ஹல்லேலூயா. யோபு ஜெபித்தானே, எந்த நிலையில் ஜெபித்தான் என்பது 42ஆம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்கள். அவனையே கிண்டல் பண்ணி நக்கல் பண்ணி அவனை படாத பாடு படுத்தினார்கள் அந்த 3 நண்பர்கள். ஆண்டவர் ஜெபினார், உடனே ஜெபித்தான். இவனுடைய சிறையிருப்பு மாற்றப்பட்டது. ஹல்லேலூயா. செய்யுங்கள், நீங்கள் நினைத்து பார்த்திராத ஆசீர்வாதங்களை பெறுவீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மோடு இணைந்து இசைவாக கீழ்ப்படிந்து விசுவாசித்து தினப்படி வாழ்வை நீங்கள் விரும்புகிற வண்ணம் வாழ விரும்புகிறோம். உதவி செய்யுங்க. உங்க அதிசயமான கிருபையை விளங்கச் செய்து அற்புதமாய் உமது திட்டத்தின்படி எங்களை உயர்த்துவீர் என்று கண்டோம். அப்படியே எங்கள் வாழ்வில் நடப்பதாக இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.